ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக வெல்வெட்டுத்துறை பகுதிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பட்டம் எல்லாம் ஏற்றுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் தினம் பட்டம் எல்லாம் வேறு லெவலில் ஏற்றுவாங்க சொல்லி வந்தாங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியாக மழை பெய்யுது. வந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பி போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு யாரோட வந்தாங்க சொல்லி பார்த்தீங்கன்னா அன்பு தமிழோட. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் பட்டம் ஏற்ற ஏற்றுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த இடத்துல காத்துகளை பாருங்க, இந்த மாதிரி காத்தடிச்சு கொண்டு இருக்கு. மழை பார்த்தீங்கன்னா விடாம பெய்து கொண்டு இருக்குது. அந்த தொங்கல்ல பார்த்தீங்கன்னா தெரியும் மக்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. முதல் நாள் முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாவே ஆக்களா தான் இருக்கும். கொஸ்டியெல்லாம் போட்டு வேற லெவல்ல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைப்பெல்லாம் குறைஞ்சிருக்குது. சரி பார்க்கலாம் தொடர்ந்து இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஏற்றின பட்டங்களை எல்லாம் இறக்கி கொண்டிருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த பட்டத்தை இப்ப திருப்பி இறக்கி இறக்கினோம். மழை பார்த்தீங்கன்னா இன்னும் நிற்க இல்லை. தண்ணிக்குள்ள பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு பட்டம் அதில் விழுந்துருக்கிறது. அதில் உள்ள பட்டங்களை பாருங்க, ஆல்மோஸ்ட் நனைஞ்சிட்டுது, விழுகிற நிலைமையில இருந்து கொண்டு இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏழையில வெள்ளைக்காரர் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இதுல உள்ள பட்டம் பார்த்தீங்கன்னா விழுகுது பாருங்க. ஆல்மோஸ்ட் அதுல ஒரு பட்டம் ஒன்று விழுந்துட்டுது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த பட்டங்களை பார்த்தீங்கன்னா விழுகிற நிலைமையில தான் இருக்குது. இந்த இடத்துல நிறைய பேர் ஒதுங்கி நிற்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. முடியாத பார்த்தீங்கன்னா சரியான மழை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மழைக்குள்ள நினையாம நிற்கிறாங்க. சின்னாக்கெல்லாம் ஆசையாக வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மழையால் பட்டமேற்ற இடைநிறுத்தப்பட்டதால் பார்க்கலாம இருக்குது. நாங்கள் நிறைய பேர் திரும்பி போவதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஒரு திசை காட்டி பட்டம் ஒன்று ஏற்றிருக்காங்க. இங்கே பாருங்க இந்த பட்டம் எப்படி ஆடுதுன்னு. வாவ், இது ஒரு பட்டம் ஒன்று ஏற்றி இருக்கிறாங்க. அந்த பட்டம் பார்த்தீங்கன்னா ஏறே இல்லை. கிட்டத்தட்ட அந்த பட்டம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுன்னு ஷேப்ல இருக்குது. ஒரு ஜெட் விமானம் மாதிரி. சரியான காத்து. அந்த பட்டம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆசை அந்த பட்டங்களை ஏத்துறாங்க. என்ன ஆட்டம் ஆடுதுன்னு சொல்லி பாருங்க. வீரமாய் நிக்குது பட்டம். வேற லெவல் பட்டம் உண்டு. பட்டம் இந்த இந்த படத்தை விழுது காய்ஸ், சிக்கப்பட்டு விழுந்துட்டுது. முன்னாடி மழை, அதுலயும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பட்டம் ஏத்துறாங்க. அந்த பட்டங்களை பாத்தீங்கன்னா ஒழுங்கா ஏறுறது இல்லை. பாருங்க இந்த பட்டத்தை எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு. வாவ், தேனின்ற ஷேப்ல ஒரு ராட்சத பட்டம் ஒன்று ஏத்த போறாங்க. ஓ,
திருப்பி ஏதுவாங்க அப்படி.
திருப்பி ஏத்த போறாங்க.
வேற வேற வேற
ரெண்டாவது சான்ஸ் தெரியுது. திருப்பி அந்த பட்டத்தை ஏத்தி இருக்கிறாங்க. என்ன கட்டம் தான் தெரியல, பாப்போம். ஆனா ஏறிட்டு காய்ஸ், மறுபடியும் விழுந்துட்டுது. பார்க்க செமையா இருக்குது. வாவ், செயின் பிளாக் பட்டம் ஃப்ளைட் ஷேப்ல இருக்கு பாருங்க. ஜெட் விமானம் மாதிரி. என்னது சரியா கஷ்டப்படினோம். தொடர்ந்து ஒரு ராட்சத பட்டம் பண்ணி ஏத்துறாங்க பாருங்க காய்ஸ். பட்டத்தை இவ்வளவு பெருசு, ஆக்களை விட பெருசு. வாவ், வேற லெவல்ல இருக்குது காய்ஸ். வாவ்,
நல்ல இதாப்பா,
வேற லெவல் பட்டம் காய்ஸ்.
உண்மையா நல்லா இருக்கா?
ஓ செம பாகுபலி பட்டம் கொண்டு பாருங்க, செமையா இருக்கு காய்ஸ். வாவ், வேற லெவலா ஏறிட்டேனே.
பாருங்க எவ்வளவு கிட்டியா நிக்குதுன்னு சொல்லி. வேற லெவல்.
சில்லிக்காந்த ஒரு இதான் சொல்றேன் பாருங்க.
அந்த அம்புமாய் வருதுன்னு உண்டு சில்லுக்கு இருந்து வேற லெவல்ல இருக்குது.
ஆ ஆ சில்லிக்காந்த வருது பாருங்க, அம்பு மாதிரி.
அந்த கத்தியெல்லாம் வெட்டுது. ஒரிஜினல் அதே மாதிரியே இருக்கு என்ன கிட்டத்தட்ட. கைஸ் பட்டவங்களை பக்கத்துலயே ஒன்று இருக்குது.
அப்படிதான் போடுவாங்க நாளைக்கு, அப்படிதான் போடுவாங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வேற லெவலா.
பாத்தீங்களா?
மேல உள்ள ஃபேன் அந்த ஆக்களை வெட்டி கொண்டு போகும் தானே பாகுபலி ஒரிஜினலா. அந்த ஒரிஜினலாண்ட அனிமேஷன் செய்திருப்பாங்க தானே, அதே மாதிரி இந்த பட்டத்துக்கு செய்திருக்காங்க.
என்ன பட்டம் இது?
பாகுபலி அந்த மூவில இருக்கும்.
நல்லா இருக்கு.
வேற லெவல்.
பண்றாங்களே எப்படி என்ன?
அதான் எவ்வளவு கஷ்டம் இதெல்லாம் செய்யறான்டா என்ன.
ஆனா ஏறுது பார்த்தா அப்படி செய்து கூட ஏறி மேல காத்துல மழையில பாத்தீங்களா?
அதான் டிஃப்ரெண்டான பட்டம் ஒன்று பாருங்க. கிட்டத்தட்ட ஷேப்ல இருக்குது. பட் ஒழுங்கா சொல்ல முடியல.
மழை கொண்டா நடுங்கி மூணே ஷேக் பண்ணுவாங்க நடுக்கத்துல.
வா வேற லெவல் காய்ஸ், வேற லெவல். பட்டம் வேற வேற கீழே கீழே வந்தோன்னு இருக்குது. பாப்போம் வேறுதா இல்லையா. ஆ சரி, திருப்பி ஏத்திட்டாங்க.
போடு சரி, முடிஞ்சு ஆட்டம் முடிஞ்சு.
டிஃப்ரெண்டான பட்டம் உண்டு.
இதுவும் சரி வரையில. இந்த ஒரு இது ஒரு பட்டம் ஏத்துறா பாருங்க. நீல பட்டம் பாருங்க. இந்த அக்கா தான் ஏத்துறாங்க
பொம்பளை வாங்க இது பண்ணிக்கிறாங்க.
பாருங்க. இதுல ஒரு அழகான பட்டம் ஒன்று ஏத்துறாங்க. கலரே நல்லா தான் இருக்கு பாருங்க. வா, வேற லெவலுங்க.
அது முடிஞ்சு ஆட்டம். அது ஃபினிஷ்.
இதுல ஐஎம்எஃப் ரெண்டு பொறிச்சு இதுல ஒரு பட்டம், ஐஎம்எஃப் ரெண்டு பொறிச்சு இதுல ஒரு பட்டம் ஒன்று ஏற்றிருக்காங்க பாருங்க. அது எழுதியிருக்காங்க அங்க.